அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கோபிநாதனின் இரவு வானிலை அறிக்கை. இன்னைக்கு காலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் மழையானது தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் காலையிலேருந்து தொண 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 தொணன்னு சில இடங்களில் தூறலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. சில இடங்களில் நல்ல மழை, சில இடங்களில் கனமழையெல்லாம் பெய்திருக்கிறது. அதாவது டெல்டா மாவட்டங்களில். சென்னையையும் விட்டு வைக்கல. சென்னையில் படபட படபடன்னு நல்ல மழை. இன்னைக்கு காலையிலேருந்து பல இடங்களில் சென்னையில் நல்ல மழை, கனமழையாகவும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த மழையானது எப்படி இருக்க போகுது, அடுத்த 2-3 தினங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. இப்போ தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மிக பலத்த மழையானது இருக்க போகுது. எப்போ? நாளைக்கு. நாளைக்கு விட நாளை மறுநாள் தூத்துக்குடிக்கு ஒரு மிக பலத்த மழை இருக்கு. அது எதுக்கு அப்படிங்கிறத இப்போ நான் காரணத்தோட சொல்றேன், நல்லா தெளிவாக கேளுங்க. அதாவது இலங்கைக்கு தெற்கு புறமாக, இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு புறமாக நீடித்து வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது எங்கே இருக்கு தெரியுமா? இலங்கையுடைய தரை மீது ஏறி, இலங்கையுடைய தரை மீது வந்து பார்த்தீங்கன்னா ஏறி மேலேயே நீடிச்சிட்டு இருக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. இது தற்போது வரை இலங்கையுடைய தரை மீது ஏறி இலங்கையுடைய தரை மீதே நீடிச்சிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா இது 8:30 மணிக்கெல்லாம் வந்து புத்தாளம், இலங்கையில புத்தாளம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில வந்து, அதாவது இலங்கையுடைய மேற்கு கடற்கரை ஓரம் தான் இந்த புத்தாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்தாளங்கிற கடற்கரை ஓரத்துல வந்து கரையில இங்கிட்டு இறங்கிரும். அந்த பக்கம் கிழக்குல ஏறி இந்த பக்கம் இலங்கையுடைய மேற்கு புறத்துல இருக்கக்கூடிய கடற்கரையில வந்து இறங்குது. இறங்கி புத்தாளம் பகுதியில இறங்கி, அதாவது கொழும்பு, அந்த கொழும்பு புத்தாளம், அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யாழ்ப்பாணம் வந்துடும். இங்கிட்டு மன்னார் இந்த பக்கம் இந்த இதெல்லாம் வந்துடும். இந்த பக்கம் கிழக்குல ஏறி மேற்குல வந்து இறங்கி தொடர்ந்து நாளைக்கு முழுக்க, அதாவது நாளைக்கு டிசம்பர் 12ஆம் தேதி முழுக்க நம்மளுடைய மன்னார் வளைகுடா பகுதி, அதாவது இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதியை தான் இதை சொல்லுவாங்க. இந்த தனுஷ்கோடிக்கு தெற்கு புறமாகவே இது நீடிக்குது. தனுஷ்கோடிக்கு தெற்கு புறமாகவே நீடித்து நாளைக்கு முழுக்க, நாளைக்கு 12ஆம் தேதி முழுக்க அந்த இடத்துலயே இருந்து பிறகு படிப்படியாக கொஞ்சம் அப்படியே மேற்கு நோக்கி நாளை மறுநாள் காலையிலலாம், நாளை மறுநாள் மதியானம் டிசம்பர் 13ஆம் தேதி மதியான வாக்குல தூத்துக்குடி திருச்செந்தூர், நல்லா ஞாபகம் வச்சுங்க, திருச்செந்தூருக்கு மிக நெருக்கமா டிசம்பர் 13ஆம் தேதி வரப்போகுது. டிசம்பர் 13ஆம் தேதி திருச்செந்தூருக்கு மிக நெருக்கமா வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல இது வரைக்கும் மழை பெய்யாத ஒரு மாவட்டம், தமிழ்நாட்டிலே மழை பெய்யாத ஒரு மாவட்டம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தூத்துக்குடியில -43% மழையே பெய்யல. அங்க வந்து ஒரு பலத்த மழையை கொடுக்க போகுது, கொடுக்கும்னு நம்புவோம். ஏன்னா இது வந்து தூத்துக்குடியோடைய அந்த திருச்செந்தூர் பகுதியை வந்து அடையுது.
வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, இது நாளைக்கு வந்து காலையில வந்து புத்தாளம் பகுதியிலேருந்து வந்து இறங்கினோடனே, கடற்கரையில் இறங்கினோடனே கொஞ்சம் வலுவிலேருந்து மறுபடியும் வலு அதாவது இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கிறது வெறும் தாழ்வு பகுதியாக வலுவிழந்து மறுபடியும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மறுபடியும் இது வந்து தீவிரமடைஞ்சு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மேற்கு நோக்கியே பயணித்து பொறுமையாக, மிக மிக பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தூத்துக்குடியோடைய திருச்செந்தூர் பகுதியை நாளை மறுநாள் வந்து அடையும். நாளை மறுநாள். என்னங்க இப்படி சொல்றீங்க, உண்மையா தூத்துக்குடி அடையுதா? அப்ப வெள்ளங்கள்லாம் வந்துருமா, என்னங்க பயமுத்துறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளமும் கிடையாது, பயப்படலாம் வேணாம், மழை உண்டு. இந்த நிகழ்வு பொறுமையாக ஒரு லேசான சுழற்சியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் இருக்குது. அதனால பயப்பட தேவையில்ல. மழையுடைய தீவிரம் என்பது தென் மாவட்டங்கள்ல கூடுதலாகவே இருக்கும். நாளை மறுநாள், நாளை இரவுல இருந்து தென் மாவட்டங்கள்ல கூடுதலா இருக்கும். இப்ப இன்று இரவிலிருந்து டெல்டா மாவட்டங்கள்ல படிப்படியாக மழையுடைய தாக்கம் ரொம்பவே கூடுதலா இருக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய வானிலை மையம் கொடுக்கல, ஆரஞ்சு எச்சரிக்கை தான் கொடுத்துருக்காங்க. 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம், அதுக்கு மேலெல்லாம் மழை பெய்யாது. அதனால நீங்க பயப்பட வேணாம். இந்த நிகழ்வு ஒரு பயமுத்துற நிகழ்வு கிடையாது, மழையை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. கண்டிப்பா நம்ம சொல்ல போற அந்த பாதை வழியாக இது தூத்துக்குடிக்கு நெருக்கமா திருச்செந்தூருக்கு நாளை மறுநாள் டிசம்பர் 13ஆம் தேதி வந்துவிட்டு பிறகு படிப்படியாக திருச்செந்தூர் கடற்கரையை தொட்டு விட்டு பிறகு படிப்படியாக தெற்கு நோக்கியே போய் அப்படியே சுத்தமா வலுவிழந்து போயிடும். இது போனதுக்கப்புறம் டிசம்பர் 16ஆம் தேதி அடுத்த நிகழ்வு மறுபடியும் வரும். இதே பாதையில தான் அதுவும் வருது. அதனால ஒன்றும் கிடையாது. கேப் எவ்வளோ? டிசம்பர் 14ஆம் தேதி 15ஆம் தேதி இந்த 2 நாளும் மழை இருக்காது. 16ஆம் தேதி மறுபடியும் மழை. சரியா? இதுதான் நான் சொல்றது தெளிவான வானிலை அறிக்கை, புரிஞ்சுக்குங்க. இதுதான் நடக்க போகுது. இலங்கையில நாளைக்கு காலையில இலங்கையிலிருந்து வந்து புத்தாளத்திலிருந்து அந்த கொழும்பு பக்கத்துல வந்து இறங்க போகுது. இறங்கி பொறுமையா நாளைக்கு முழுக்க அங்கனே இருந்துட்டு தனுஷ்கோடிக்கு தெற்கு புறமாவே இருந்துட்டு நாளை மறுநாள் தான் அது வந்து பொறுமையா கொஞ்சம் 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 எவ்வளவு தூரம் எங்க தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் எவ்வளவு தூரங்க, பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா வருது திருச்செந்தூருக்கு. நாளை மறுநாள் வந்துட்டு பொறுமையா அந்த பக்கம் தெற்கு நோக்கி போய் அது வலுவிலேருந்து அப்படியே போயிடுது. சரியா? இதுதான் நடக்க போகுது. வேற ஏதாவது முக்கியமான கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. நன்றி. மழை இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இன்னும் அச்சப்பட வேண்டிய மழை, அச்சப்பட வேண்டிய ஒரு பாதிப்பு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இப்போதைக்கு நம்ம பயப்பட தேவையில்ல. வேற எதுவும் இருந்ததுன்னா நம்ம உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். நன்றி.